அல்லாஹ் அப்படிப்பட்ட நசீபை அல்லாஹ் நமக்கு கொடுப்பானாக. ஒரு அமலை சொல்லி கொடுத்தாங்க எஜமா, ஒரு அழகான அமல். யாஃபிஈ ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பைத்துல் முகத்தஸிலே ஒரு நாள் ஜும்மா தொழுகைக்கு பிறகு அசர் தொழுதுட்டு அங்கே உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்து அவங்க திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவர்கள் முன்னாடி இரண்டு மனிதர்கள் வருகிறார்கள். ரொம்ப நூறா இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப நூறாக இருக்கிறார்கள். உடனே ஆச்சரியப்பட்டு அவங்கள்ட்ட எஞ்சி அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்றாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, நான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம், என்னுடன் இருப்பவர்கள் இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம், நாங்க ரெண்டு பேரும்னு சொல்றாங்க. சொன்னா ரொம்ப இவங்களுக்கு சந்தோஷமா போயிடுது. அவங்கள பெரியவங்களை பார்க்கிறோமே, அவர்களை பார்க்கின்றோமே என்ற சந்தோஷத்தில் அப்படியே உட்கார்ந்துட்டாங்க. அவங்க அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எதுவும் கேட்கல அவங்க கிட்ட. ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தோம்னா நாமளா இருந்தா என்ன செய்வோம்? எல்லாமே கேட்டுக்கலாமே, இது எப்படிங்க அது எப்படிங்க எல்லாம் கேட்டிருப்போம். அவங்க கேட்கல. எஜமா சொன்னாங்க, நீ பெரியவர்களை பார்ப்பாயானால், பெரியவர்கள் உன்னால் உன் முன்னால் வருவார்களேயானால் நீ அவங்கள்ட்ட கேட்கணும்னு தேவையில்லை, உனக்கு என்ன தேவையோ அதுக்கு மேல உனக்கு கொடுப்பாங்க. அவங்க கூப்பிட்டு சொல்றாங்க, யாபி இங்க வாங்க, உங்களுக்கு நான் ஒரு அமல் சொல்லித்தரேன், அதை செய்யுங்க, உங்களுடைய எல்லா துவாவும் கபூல் ஆகும்னு சொன்னாங்க. அசருக்கு பிறகு வெள்ளிக்கிழமை என்று அசர் தொழுகைக்கு பிறகு தொழுது அதே இடத்துல உட்கார்ந்து யா அல்லாஹு யா ரஹ்மான் யா அல்லாஹு யா ரஹ்மான் என்று மக்ரிபு வரை நீங்கள் ஓதுங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அசர் தொழுகைக்கு பிறகு அதே இடத்துல உட்கார்ந்து சூரியன் மறைகின்ற வரை, மக்ரிபு நேரம் வரை நீங்க இதை ஓதுங்க. ஓதிட்டு நீங்க என்ன துவா கேட்டாலும் கபூல் ஆகும்னு அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு அல்லாஹ்வின் மூலமாக அவர்கள் இல்ஹாம் மூலம் அவங்களுக்கு அறிவிச்சு கொடுக்குறாங்க. அப்போ அன்பர்களே, இந்த இடத்துல இப்படி நாம் செய்கின்ற பொழுது நாம் அப்படி ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்போமேயானால் அல்லாஹ் நாம் கேட்கின்ற அத்தனையும் கொடுக்கின்றான் சொல்லிட்டு சொன்னாங்க. அல்லாஹ்ட்ட எதை கேட்கணும்? அன்பர்களே, இவ்வளோ நேரம் சொன்னாங்க இல்லைங்களா? சொன்னதனுடைய அசர் என்ன, சொன்னதனுடைய கடைசி முற்றுப்புள்ளி என்ன? நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்திலே நாம் ஒன்றைத்தான் கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் அல்லாஹ்வை கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை நாம் கேட்க வேண்டும். நம்முடைய சதாவும் துவா அதுவாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மஹபூபின்களாக எஜமானவர்களுடைய வசீலாவை கொண்டு அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.